Hi friends, welcome to Muthuragu Tamil Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒயிட் கிளாத் வந்து எப்படி கரையை எளிதாக நீக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு சூப்பரான ஒரு லிக்விட் எடுத்திருக்கோம். அதுக்கு பேர் தான் Rin Ala. இதனோட ப்ரைஸ் வந்து 82. இது மளிகை கடைகள்லாம் எல்லாம் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். கால் பேக்கெட் தண்ணி எடுத்து அதில் 3 டேபிள் ஸ்பூன் வந்து வாஷிங் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். Rin Ala fabric whitener வந்து 4 மூடி சேர்த்துக்கிடலாம். உங்களுக்கு ட்ரெஸ்ஸு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறோங்க. இப்போ 4 மூடி ஊற்றிட்டு நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா நுரை பொங்குற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ட்ரெஸ்ஸை ஊற வச்சுக்கிடலாம். இந்த காலர்லாம் ட்ரெஸ்ஸோட காலரில் தான் அதிகமாக அழுக்கு இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குன்னு சொல்லி. அதனால் இப்போ நல்லா இப்போ ஊற வச்சிடலாம். ஒரு 2 ஹவர்ஸாவது ஊறணும், அப்போ தான் அந்த அழுக்கெல்லாம் எடுக்கும். நான் ஒரு 10 கிளாத்தாவது ஒயிட் கிளாத் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நீங்கள் ட்ரெஸ்ஸு அதிகமாக இருந்தால் அதிகமாக சேர்த்துக்கிறோங்க. இன்னும் ஒரு 3 ஹவர்ஸு உங்களுக்கு எந்த அளவுக்கு அழுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணுங்கள். இப்போ ஒயிட் கிளாத்லாம் ஊற வச்சு 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து எடுத்து நம்ம தண்ணியை நல்லா பிழிஞ்சு விட்டு வாஷிங் மிஷினில் போட்டுக்கலாம். கம்ஃபர்ட் ஊற்றிக்கிடலாம். அதேமாதிரி நம்ம ஏற்கனவே வந்து வாஷிங் பவுட்ரு போட்டு ஊற வச்சுருக்கோம். நான் இருந்தாலும் ஃப்ரண்ட் லோடு லிக்விட் ஊற்றுறேன். உங்களுக்கு வேணும்னா ஊற்றுங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ டைம்லாம் செட் பண்ணியாச்சு. இப்போ 30 நிமிஷம் செட் பண்ணியிருக்கோம். 30 நிமிஷம் கழித்து பார்க்கலாம் எப்படி நம்மளுடைய துணியெல்லாம் வாஷ் பண்ணியிருக்கணும். இப்போ 1/2 அன் ஹவர் வந்து நல்லா துவைச்சிருச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்து பார்க்கலாம் ட்ரெஸ்ஸு எப்படி வாஷ் பண்ணியிருக்கணும். நல்லா அழுக்கெல்லாம் நல்லா போயிருக்கு பாருங்கள். சூப்பராக நல்லா க்ளீனாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம அரை மணி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருந்தோம். அதனால் நம்ம அழுக்கெல்லாம் நல்லா எடுத்துருச்சு. நீங்கள் அப்படியே ரொம்ப அழுக்கு இருந்தால் கூட நீங்கள் மிஷினில் போடுறதுக்கு முன்னாடி லைட்டாக ப்ரெஸ்ஸை வச்சு அந்த பக்கெட்லேயே ப்ரெஸ்ஸை வச்சு லைட்டாக ப்ரெஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா இன்னும் நல்லா க்ளீனாக இருக்கும். நம்மளோட ஒயிட் கிளாத்லாம் நல்லா கரையெல்லாம் நல்லா போயிருந்துச்சு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.